DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த இன்பகரமான பொழுதிலே மனிதர்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு தமது ஆளுமைகளை விருத்தியாக்க வேண்டும். ஆக ஆளுமை என்றால் பர்சனாலிட்டி, அவருடைய உடல், உள்ளம், சமூக சூழல், இதற்கு பொருத்தப்பாடு அடைந்து வாழ்வாங்க வாழ்தல். அப்ப இன்னும் இதை இன்னும் கூட போனால் பேலன்ஸ் பர்சனாலிட்டி என்று சொல்வார். இப்ப சாஃப்ட் ஸ்கில்ஸ் என்று சொல்கிறார்கள், மென்திறன்கள். ஆக நீங்கள் ஒரு வெற்றியாளராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த திறன்களை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். பாருங்கள், தன்னை பற்றிய ஒரு பக்க சார்பின்றி சுய மதிப்பீட்டை பெறும் திறன். இது ஒரு ரிசர்ச் பேப்பர்ல இருந்த விஷயங்கள். அப்ப நீங்க உங்களுக்கு இந்த திறன் இருக்குதா? அடுத்ததாக நிலையான கருத்து கொண்டிருப்பது, சுயமாக நிலையாக நான் ஒரு நல்ல கருத்தை, என்னுடைய ஒரு என்ன தத்துவார்த்த ரீதியான அல்லது வாழ்வியல் ரீதியான சரியான கருத்தை கொண்டிருக்க வேண்டும். தன் மீது, என் மீது நான் உயர்ந்த மதிப்பு கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் மீது மிக உயர்ந்த மதிப்பை கொண்டிருக்க வேண்டும். அடுத்ததாக என்னை நானே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களை நீங்களே முதல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அந்த திறன் பெற்றிருந்தால் நீங்கள் பிறரையும் ஏற்றுக்கொள்வீர்கள். அந்த பிறரை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் ஆளுமையாக பிரதிபலிக்கும். அப்ப பாருங்கள், அப்ப எல்லா மனிதர்களுக்கும் இந்த ஆளுமை மிக அவசியமாக தேவைப்படுகிறது. ஆக இந்த வகையில ஒரு பூரண மனிதன் மனமுதிர்ச்சி உள்ளவராக, மனப்போராட்டங்கள் இல்லாதவராக, பிறரால் விரும்பப்படுபவராக, தன் திறன்களிலே நம்பிக்கை கொண்டவராக, தான் மகிழ்வான வாழ்வு நடத்தி மற்றவர்களும் மகிழ்வாக வாழ உதவுபவராக இருப்பவர் அவர்தான் பூரண ஆளுமை உடையவர். அப்ப இந்த பண்பு உங்களுக்கு வளரணும், உங்களோட வீட்டில் வளரணும், பாடசாலையில வளரணும், பல்கலைக்கழகங்களில் வளரணும், தொழில் ஸ்தாபனங்கள்ல வளர வேண்டும். இதை வளர்க்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும்.
இது மிக முக்கியமானது. அப்போ பாருங்கோ, அப்போ ஆளுமையில செல்வாக்கு செலுத்துகிற காரணிகள் என்று இருக்குது. அது உடலியல், பரம்பரை காரணிகள். பாருங்க, என் முகமா, கண்ணா, என்னுடைய தலைமயிரா, இது பர்சனாலிட்டி என்று அப்படி அதை சொன்னாங்க. அடுத்ததாக அவருடைய அதாவது உயிரியல் காரணிகள், பரம்பரை, இந்த விஷயங்கள். அடுத்ததாக உளவியல் காரணிகள். அப்போ உளவியல் காரணிகள்ல அவருடைய நடத்தை, அவருடைய மனப்பாங்கு, அவருடைய நுண்மதி, அவருடைய மன எழுச்சிகள், அவர் மன எழுச்சிகளை எவ்வாறு கட்டுப்படுத்தி செயலாற்றுகின்றார், இந்த விடயங்கள் பாருங்க சூழலோடு தாக்கம் அடைந்து ஒரு நல்ல வழியை காட்டுகின்ற, பிரச்சனைகளிலிருந்து தீர்வுகளை கண்டுபிடிக்கிற, பிரச்சனைகளிலிருந்து தன்னை வெற்றிகரமாக தீர்வுகளை காண்பதற்கும் ஏனையவர்களுக்கு முன்மாதிரியாக வழிகாட்டுதலுக்கும். அப்ப இந்த ஆளுமை பண்பு முந்தி சொல்வார்கள் பழைய காலத்துல. அப்ப ஆளுமை என்று சொன்னால் அது குறிப்பிட்ட சில பெரியவர்களுக்கு, பெரிய ஜனாதிபதி அவைக்கு ஆளுமை இருக்கின்றது. ஆனால் இன்றைய சோசல் சைக்காலஜியில ஆளுமை எல்லோரிடமும் இருக்கின்றது. பாடசாலை எல்லா பிள்ளைகளிடம் இருக்கிறது, எல்லா மனிதர்களும் இருக்கின்றது. அந்த ஆளுமையை வளர்க்கின்ற சூழலும் ஊக்குவிக்கின்ற தன்மையும் மிக முக்கியமானது. ஆகவே இந்த ஊக்களை நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு வழங்கி ஒரு வெற்றிகரமான வாழ்வு வாழ வழிகாட்டுவோம். வணக்கம்.